வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுற மாதிரி ஒரு ஆள் யூடியூப்பில் வந்து என்ன
உருவலை நாங்கள் கணக்கெடுக்கக்கூடாது. என்னன்னு சொன்னால் எங்களோட பருவத்துறை மீன்
சூடாக வந்து 35 ரூபான்னு சொல்லி மீனா ஃப்ரெஷ்ஷான கீரை, அதான் வந்து உசுரோட கண்ணில் காட்டக்கூடாது எனக்கு தயிர். அனைவருக்கும் வணக்கம், நான் ஜது.
ஆன்சியம்.
ஓகே, இப்போ எங்கே நிற்க சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதான் வந்து எங்கள் வீட்டை தான் நிற்கிறோம். அப்போ என்ன விடியலே வந்து வீடியோ தொடங்க நினைப்பீங்க, சரியான நேரம் வந்து இப்போ ஒரு 10:30 வருமே நம்ம.
ம் ஒத்தரையோ
அப்போ இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதான் வந்து எங்கள் அம்மா வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சிருக்கோம்.
முடியும். சரி, அப்படின்னு எல்லாரும் யோசிப்பாங்க.
அது எப்படி?
அப்படின்னு இல்லை, உண்மையிலே என்ன சொல்கிறது, எங்களுக்கு வந்து வீடியோ என்ன இந்த எடுக்கிற போகிறது தெரியாது. என்ன எங்கேயாலும் வெளியிடங்களில் போயிருந்தாலும் ஒரு வீடியோ எடுக்கத்தான் வேணும்.
ம்
ஆனால் அதுக்குரிய வசதி வாய்ப்பு வேண்டுமே.
கண்டிப்பாக வயிற்று பிடிச்சி.
அப்போ இப்போ நாங்கள் அதுவும் மாற்றிக்குட்டி எங்கே போகிறோம்னு சொன்னால், அதை வந்து எங்களோட பருவத்துறை மீன் சந்தையை போகிறோம். என்ன
ஓ, பருத்தித்துறை மீன் சந்தை வந்து போப்போம். அதான் வந்து நிறைய நாளே இப்போ வந்து கோயிலெல்லாம் வந்து கொடியேறி இருக்கு என்ன.
கொடி இருக்கா?
அப்போ அதால் வந்துட்டு மீனெல்லாம் வந்து சரியான மாதிரிக்கு மலிவாம் என்ன. நேற்று கூட அப்பா வந்து சொல்லியிருந்தா ஒரு கிலோ சூடாக வந்து 35 ரூபான்னு சொல்லியிருந்தேன். என்ன அப்படிதானே 50 ரூபா சொல்லியிருந்தேன்.
50 ரூபா, 50 ரூபா.
தினம் வந்து உங்களை மீன் சந்தையை தான் வந்து நாங்கள் வீடியோ எடுக்க போகிறோம் என்னம்மா.
சரியான மலிவா மீன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ சரி.
ஆனால் நான் இன்னும் போய் பார்க்கல. என்ன
ஓ, அதை விட சில பேர் வந்து இப்போ இந்த வீடியோ வந்து புது புது வாசம் வந்து பார்க்குறோங்க நாங்கள் வந்து. அப்போ அவங்களுக்கு வந்து இப்போ நிறைய பேர் நேற்றுலாம் வந்து முந்தா நாள் கமெண்ட் எல்லாம் பண்ணியிருந்தவங்க, தம்பி உன்னை வீடியோ இப்போ தான் நாங்கள் பார்க்க தொடங்கணும் தம்பி, நல்லா இருக்குது, இப்படி நல்லா நல்லா வீடியோ போடணும்னு சொல்லி. அப்போ நீங்கள் எந்த இடமெல்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தேன். அப்போ நான் சொன்னேன், இப்போ தான் நான் புதுசாக பார்க்குறேன், எங்கள் தான் புதுசாக பார்த்துருக்கேன்.
ஆ ஆ
அப்போ நான் சொன்னேன், நாங்கள் ஜஃப்னா கருத்துறாங்கன்னு சொல்லியிருந்தேன். சரி ஓகேன்னு சொல்லி அப்போ இன்றைக்கு வந்து என்னென்னு சொல்கிறாங்க, இந்த இடத்தையே கொஞ்சம் சுற்றி பார்த்து இந்த மீன் சந்தை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஆனால் ஒரு நாள் கூட இந்த சந்தையை வந்து நாங்கள் போட்டது இல்லை வீடியோவில் வந்து என்ன.
போடல. உண்மையாக அன்றைக்கு ஒரு அக்கா ஜெர்மனிலேருந்து வந்தவன், நாங்கள் அவா கூட்டின்னு மீன் சந்தை காட்டினாங்களும் அவள் பார்த்தோன்னே சந்தோஷப்பட்டவன்.
ம் ம் ம்
ஆசையாக இருக்கான்னு செஞ்சு வந்து உடனே உடனே நிறைய மீன்கள் என்னென்ன விருப்பமோ அதுக்குரிய மீன் வாங்கி உடனே உடனே சமைச்சு சாப்பிடலாம், அப்படி அதை பார்க்க ஆசையாக இருக்குன்னு சொல்லி நிறைய தூரம் ஆசைப்பட்டவன்.
ஓ
அப்போ அதே மாதிரி வீடியோ பார்த்துருந்தாலும் நிறைய பேர் வந்து ஆசைப்படுவாங்க.
ம்
இப்போ அது நாட்டுக்கு வரும்போது இங்கே வந்தால் இப்படி இப்படி மீன்கள் வாங்கி சாப்பிடலாம்னு தோணும்.
கண்டிப்பாக.
வேணும்
ம் சும்மா மீன் எடுத்து வெட்டினா ரத்தம் ஊற்றுப்படும் என்ன.
இல்லைன்னா தண்ணி வந்து போடும்.
இல்லை இல்லை, சில மீனுக்கு தண்ணி வராது. ஏன்னா 2 நாள் 3 நாள் கழிச்ச மீனுக்கு தண்ணி இல்லை, கொஞ்சம் ஆட்டிக்குட்டின கலரில் கொள்ளை கலராக இருக்கும் என்ன.
ஆட்டுக்குட்டி அது கூட இப்போ சரியான வாயுமாலும் நல்லா கதைக்கும்.
ம். ஓ.
ஆனால் வீடியோவில் வந்தால் சரியான சைலண்ட்டு.
ம். வீடியோவில் வந்து அந்த மழை விட்டு கொஞ்சம் மாதிரி இருப்பாள் ஆதி வந்து.
ம் சரி சரி.
ம். அப்போ அன்றைக்கு வந்து ஒரு ஆள் வாட்ஸ்அப்பில் வந்து கமெண்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுற மாதிரி ஒரு ஆள் யூடியூப்பில் வந்து என்ன நிறைய பாசம் வச்சு ஒரு ஆள் வந்து கமெண்ட் பண்ணி கொண்டு என்னை பற்றியே.
ஆ ஒரே ஐடியிலேருந்து
ம். ஒரே ஐடியில வந்து சரியான பாசம் என்ன சொன்னால், நான் கண்ணாடி பொருளை வந்து அதுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குதாம். அப்போ அதை பற்றியே கொஞ்சம் நிறைய பந்தி பந்தி அழுகணும். ஆனால் எனக்கு சந்தோஷமா இருந்தது அதை பார்த்து வந்து என்ன.
அது வந்து அது என்னென்னு சொல்கிறது, ஒரு மனுஷனை வந்து எங்களோட சமுதாயம் அப்படித்தான், வாழ்ந்தாலும் மேசும் தாழ்ந்தாலும் மேசும் மாதிரி உருவலை நாங்கள் கணக்கெடுக்கக்கூடாது.
ம்.
என்னென்னு சொன்னால் அது நல்ல மாதிரி இருக்கிறவனும் இருக்கிறான், எரிச்சல் போட்டி புறான் மேலே உள்ளவன் தான் கூடுதலான அப்படி பேட் கமெண்ட்ஸில் போடுவான்.
கண்டிப்பாக.
அப்போ அதனால் நான் இந்த பேட் கமெண்ட்ஸ் வந்து கதைக்கோணும் பண்ணி விரும்புறது இல்லை. ஆனாலும் அது தன்னை குறித்து அப்படி வந்தபடியால் அது சொல்லணும் போல இருந்து சொல்கிறேன்.
ம். அது அந்த கேட்டிருந்தாரு என்ன தெரியும் கண்ணாடி போகிற அப்படி இப்படின்னு கண்ட பாட்டுக்கு வந்திருந்தேன். நான் இதெல்லாம் கணக்கில் எடுக்கல, நிறைய பண்ணி கொண்டு நானும் பார்த்து பார்த்து இருந்தேன். சரின்னு ஒரு கடைசி என்ன செஞ்சுட்டேன், டேஜா என்ன சொல்கிறேன், அது என்ன தாங்களா போட்டேன்னு சொன்னால் என்ன வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுற மாதிரி அவர் என்ன மெசேஜ் பண்ணுறாரு போல இருக்கு. அப்படி யூடியூப்பில் பண்ணி கொண்டு இருந்தார். அப்படி ஒரே பிளக் கமெண்ட்டும் இல்லை, ஆளும் இல்லை, அது அட்ரஸே இல்லை, எனக்கு வீடியோ. ஆனால் அவங்க தான் வந்து முக்கியமான வீடியோ போட்டு முதலாவது பார்க்குறாங்களானே அந்த பேட் கமெண்ட் பண்ணுறாங்களான்னு. ம். சரி ஓகே, நாங்கள் வந்து இதில் வந்து கணக்கில் எடுக்க தேவையில்லை. சரி ஓகே, இதை தான் இன்றைக்கு ஒரு வீடியோ நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். அப்போ ஆத்திக்குட்டிக்கு வந்து பிடிச்ச மாதிரி நிறைய நிறைய மீன்கள் வந்து வாங்க போகிறோமே.
அது கூட என்ன மீன் வேணும்?
செம்பாரக்குட்டி, செம்பாரக்குட்டி,
செம்பாரக்குட்டி தான் அது விருப்பம். என்ன செம்பாரக்குட்டி, பாறைக்குட்டி.
இல்லாட்டி பாறைக்குட்டி. ம். சரி ஓகே, அப்போ நானும் வந்து அம்மா ஒரு பிளான் ஒன்று இருக்குது.
என்ன பிளான்?
இந்த மாவட்டம் நானும் போக போகிறேன்.
கடவுளே, வீட்டுக்கு இருக்கிற கிடக்கு பக்கையில் அப்புறம் மாவட்டம்.
இங்கேருந்து
ஆனால் உண்மையாக சந்தோஷமா இருக்கு. அந்த மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறி நடந்து திரியிறாக்களை பார்க்க ஒரு ஆசையாக இருக்கு.
அந்த எல்லா இடமும் நடந்து தெரியும்.
நான் கடவுள் ஒரு உதவி தானே அவங்களுக்கு.
ம். அதே மாதிரி தான் நானும் இப்போ வளர்க்குறப்போ இன்றைக்கு தங்கி இன்றைக்கு வளர்க்கிட்டா நாளைக்கு மாமன் கடை.
ஒரு இடமும் கணக்கு மாவட்டம் அது மாற தேவையில்லை. நான் அது கொண்டு சொல்கிறேன், எங்களோட வீட்டில் இருந்து பொய் மாமா வீட்டு, அதாவது பிரேங்கி மாமா வீட்டை நடந்து போவோம், அவ்வளோ காணும்.
இல்லை இல்லை, அங்கே இப்போ நான் படுக்கிறப்ப சொன்னால் கொடியாம போடணும், 3 நாள் போடணும் கொடியாம. இங்கே இருந்து மாமான கடையில் ஒரு நாள் தங்கி அடுத்த நாள் வந்து இங்கே எங்கே கீழாம கொண்டு போயிட்டு இங்கே அது கொஞ்சம்
உண்மையாக ஒரு கடவுள் ஒரு பெரிய ஒரு சாதனை தானே. அந்த நடந்து திரிகிற அந்த தம்பிமாருக்கெல்லாம் உண்மையில பார்க்க வந்து ஆசையாக இருக்குது.
கண்டிப்பாக உண்மையாக என்னன்னு சொல்கிற.
கடவுள் அனுக்கிரகம் கண்டிப்பாக இருக்கும்.
சும்மா கால் கையெல்லாம் வந்து அப்படி வந்து தொப்பளங்கள்லாம் வந்து கடுமையாக வீங்கி இருக்குன்னு. அது மாதிரி தான் ஒரு டைம் ஒரு என்னோட வயசு தம்பி ஒரு ஆள் வந்து நுவரெலியாக்கெல்லாம் போய் சைக்கிளில் போயிருக்காரு.
கடவுளே
ம். சரி ஓகே, எல்லாம் வந்து ஒரு சந்தோஷம் தான். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை புதுசாக பண்ணி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு.
பாப்போம், இந்த வருஷம் இல்லை அடுத்த வருஷம் நான் அது நடந்து மாவட்டம் போவோம்.
அப்படி ஒரு ஐடியா ஒன்று தான் இருக்கு. அப்போ அப்பாட்ட முடிவில் இருக்கு.
மாவட்டம் போக மாட்டோம், ஊர்வலம் தான் போவோம்.
ம். பிறகு ஆம்புலன்ஸ் நம்பரோட போகும்.
ஃபைனல் ஊர்வலம் தான் நடுவே அப்படின்ட்டு.
ம் ம்.
ஐயோ
சரி ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள நாங்கள் போவோம். என்னம்மா மார்க்கெட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
சரி
ஆஜுடி ஜெய்.
200 சுறா 2000.
இது வாங்க அந்த மீன் வடியாக தான் இருக்கேன், பெரிய மீன்.
சரி தாங்க, வட்டி தரணுமா?
எவ்வளோ?
1040 ரூபா.
அம்மா
ஒரு கிலோ கூட என்னம்மா? சரி சரி, பிரச்சனை இல்லை.
1 3 5 இருக்கு.
வட்டி தாங்க, வட்டி தாங்க. மீனை பார்க்க பாம்பு மாதிரி கிடக்கு,
ரத்தத்தை பாரு, ரத்தத்தை.
பாம்பு மாதிரி இருக்கு.
அப்போ
பெரிய மீன் தானே, காணுமா சைஸ்.
சாரப்பாமே கிடக்குறேன்.
நசியாம வெட்டி தாங்க, நசிக்காம. கத்தி மாத்திட்டு
கத்தி மாத்தி.
பெருசா வெட்டுங்க, மாலை குட்டி.
ஓ
ஆக சின்னது தர முடியாது.
ம் நல்ல மீன் என்ன?
சுறா என்ன விலை? சுறா இல்லை, இல்லை, அது வெட்டி தாங்க.
இது நாங்கள் சாப்பிட்றோம் சுறா. அது சுறா வேணுமா? சுறா இந்த மீன்
அதில் சோத்துக்கார எல்லாம் பற்றி அது வாத்திக்கு வாங்க.
ஓ
சோத்துக்கார
மீனெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டியாச்சா?
அப்போ அவ்வளோ மீன் என்ன
ம்
செம்ம லாபம் என்ன?
கடலாகும்.
இந்த ஒரு பிடி என்ன?
இந்த ஒரு பிடி நல்ல பெரிய மீன் என்ன? ம் இதெல்லாம் வந்து பாறைக்குட்டி மீனா?
சோத்துக்காரர் தான் குழந்தை பிள்ளைகளுக்கு விரும்பி கொடுக்குறது என்ன?
ம் அது இப்படி வாங்கி போடுமா? இது குஞ்சு மீன்
பெருசா தாங்க, குட்டி வேணாம்.
எல்லாம் பெருசா. ஆச்சுடி பிள்ளைக்கு இது ஓகே இந்த மீன். ஆ சொல்ல அண்ணாக்கு. இது என்ன சோத்துக்காரலோ? சோத்துக்காரர் என்னது?
சோத்துக்காரர் தான் குழந்தை.
பார்த்தீங்கன்னா இதான் வந்து எங்களுடைய பருத்துறை சந்தை வந்து என்ன சந்தைக்கு
சந்தை இப்படியே நேர வந்தா இதான் மீன் சந்தை பாரு. என்ன
இதான் வந்து பார்க்கிங், வாகன பார்க்கிங் வந்து விடுற இடம் என்ன. இப்போ கொஞ்சம் ஆக்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக கிடக்கு என்ன. ஏன்னு சொன்னால் இப்போ விதரம் தான் எல்லா இடமும். இதான் வந்து பருத்துறை மார்க்கெட்.
நல்ல ஃப்ரெஷ்ஷான கீரை இருக்கு. என்ன கீரை, கருவேப்பிலை.
அங்கே எல்லாம் இருக்கு கீரை கருவேப்பிலை எல்லாம் வந்து நிறைய இருக்கு.
நாங்களும் கீரை வாங்கினாங்களும் அது வந்து சாப்பிட மாட்டோம்.
ம் ம் நான் வந்து கீரை சாப்பிட்றேன் இல்லை. அப்போ நாங்கள் வந்து இனிமே வீட்டை வந்து உள்ளுக்குள்ள போகிறோம் வேணாமா?
வீட்டை போகணும் அப்படியே ரவுண்டு கட்டி வைக்க பாப்போம் சீட்டா உடனே உள்ளுக்குள்ள.
ம் ஆச்சுட்டியில் வந்து எங்களோட ஊரில் இருக்கிற குண்டையம்மன் கோயிலில் வந்து நான் தண்ணியில் வந்திருக்கேன். இதில் வந்து என்ன விளக்கம்னு சொன்னால், இந்த தண்ணியை மாதிரி ஒரு தண்ணி பருத்துறைக்கு இல்லை, அதான் விளக்கம். அது சொன்னால் இங்கே வந்து எல்லாரும் வந்து அழுறது. முன்னமா வந்து எங்களுடைய கேனை வந்து நாங்கள் கழுவோம். கடும் வெயிலாக கிடக்கு இங்கே வந்து. ஓகே, இப்போ வந்து நாங்கள் தண்ணி வந்து அள்ளுவோம். என்ன சொன்னால் இங்கே வந்து எல்லாருமே வந்து அள்ளுறது. இங்கே வந்து நல்ல தண்ணி. இந்த குண்டையம்மன் கோயிலுக்கு சொன்னால் சரி, இங்கே வந்து என்ன பெரிய ஃபங்க்ஷன் நடந்தாலோ என்ன நடந்தாலோ பட்டா கொண்டு வந்து விட்டா அள்ளி அப்புறம் 12 மணி 10 மணி இப்படி வந்து அள்ளுறாங்க. ஆனால் என்ன, எனக்கு அந்த தண்ணி பார்த்து வந்து வடிவா அந்த தண்ணிக்கான ஓட்டை விட தெரியா புனலன்னு சொன்னா சரி. 16 ஓட்டை இருக்கு இந்த வாளியில மட்டும். என்னன்னா இதே மாதிரி தான் நாங்கள் அங்கே டப்லான் வந்து தண்ணி எடுக்கிறது. அப்போ அங்கே போய் எடுப்போட்டு பார்த்து நான் அங்கே போய் அந்த டப்பை திறந்து பார்த்தா டப்புக்கு வந்து தண்ணி இல்லை. நாங்கள் அள்ளிட்டு போகலாம் தானே. புனல் புனல் கொண்டு வந்தாங்கன்னு சொன்னால் சுலபமாக இருக்கும். இது வந்து அதுக்காக தண்ணியில் காவாசி தண்ணி கூட புனலுக்க போகுது. இது ஒரு ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு 5-6 கேன் தண்ணி எல்லாம் சொன்னால் ஒரு 2-3 ஒரு முட்டை நான் கூட சாப்பிடணும் நினைக்கிறேன். அம்மோ, வெயிலும் அந்த கடுமையாக இருக்குமே. அந்த மேசன் வேலை செய்கிறார்களோ அந்த உள்ள பாவம் என்ன உண்மையா. நாங்கள் ஜெயிச்சிட்டோம். ஒரு தண்ணி இல்லை பிறப்பாடப்பா. ஆனா என்ன, நான் 4 வாளியில இருந்து தண்ணியை நான் ரப்பிட்டேன். பெரிய ஒரு சாதனை.
நான் சொல்றேன் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து மீன் சந்தையில் வந்துட்டோம். என்ன வந்துட்டோம்.
ஓ மீன் சந்தை.
ஆனால் அதுக்கு ஒரு சின்ன ஒரு வேலை திட்டம் இருக்குது.
ம் தண்ணி இல்லை ஒன்று கடைக்கு போகணும்.
என்னன்னு குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி இல்லை. அதை வந்து அப்பாண்டே காலையில் லேட்டாக போயிட்டேன்னு சொல்லி ஏழியாக போட்டார்.
ம் ம் ஓ
அப்போ நல்ல தண்ணி அள்ளி தரணும் என்ன. அப்போவுமே எங்களுக்கு சந்தையில் வந்து பார்த்தோன்னே ஆசை வந்துட்டு கீரை என்ன வெயில் தானே அடிக்கிற வெயிலுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான கீரை.
ஃப்ரெஷ்ஷான கீரை அதான் வந்து உசுரோட இருக்கு. உப்பை தான் பிடுங்கி காட்டியிருக்கு. இந்த பாருங்க உள்ள நீட்டாக இருக்குன்னு சொல்லி என்ன.
ம் ஒரு புடி 100 ரூபாய் என்ன கீரை.
ம் பெரிய கீரை வந்து என்ன பெருசாக தான் கிடக்கு. இந்த
அப்போ இது என்ன கணேரமாக தூக்கி வச்சுக்கொண்டு யோசிப்பீங்க. இது என்ன?
இது தயிர்.
தயிர்.
ம்
நூறிலேயே தயிரா? ஓ, அப்படிதான் சொல்லி விற்கிறாங்க. நாங்களும் நாங்களே என்ன நுவரெலியா தயிர் என்ன எல்லாருக்கும் தெரியுமா?
ம்
அது ஒரிஜினல் தான், ஒரிஜினல்.
சாப்பிட்டா இப்படித்தான் வரும்.
அப்படின்னு இல்லை வைக்காதான குளிர்மேன்னு சொல்லி அதுதான் இந்த 2 கப் தயிரும் சாப்பிடுவேன். இங்கே ஒருத்தரும் தயிர் சாப்பிட்றல.
ஓ உண்மையா கொடுக்க மாட்டேன் அம்மாவுக்கு வந்து. நான் தான் சாப்பிட போறேன். கண்ணுல காட்டக்கூடாது எனக்கு தயிர் வந்து.
அப்போ யாருக்கு தயிர் அது?
இது அம்மாவுக்கு. அம்மா இப்போ இப்போ என்ன செய்வான்னு சொன்னா இப்போ உள்ளே போவா. இப்போ டவுனால வந்த காலை தானே சுடச்சுட டீயும் வாங்கி மில்க் பிஸ்கெட் அதையும் போட்டு சாப்பிடுவா. எங்களுக்கும் தருவா இல்லைன்னு சொல்லு.
ம்
அம்மா குடிக்கிற கப் வந்து இந்த அளவு, இதில் ஃபுல்லாக குடிப்பா.
அது உண்மையாக இந்த காலத்து பிள்ளைகள் வந்து கீரை சாப்பிடாதலாம், தயிர் சாப்பிடலாம், பால் குடிக்கலாம், மற்ற குரக்கண்ணா போட்டு அப்படி இப்படியெல்லாம் சாப்பிட கொஞ்சம் கள்ளப்படுறாங்க.
ம் இட்டலி தோசை அடுத்து அதெல்லாம் பிடிக்காது.
ஓ, ஜதுவை பொறுத்தவரை கூடுதலாக ஜது வந்து அப்படி தான். எங்களுடைய அம்மா வந்து எங்களை அப்படி வளர்க்கல.
அப்படி வரைக்கும்.
கூடுதலாக எங்களுக்கு வந்து அம்மா கடலை பயிறு தானியங்கள் தந்தவ, அதை விட இலகுல வகை நிறைய தந்திருக்கிறாங்க.
ம்
அதையும் தாண்டி வெயில் காலம் வந்தால் விரத நாட்கள்ல முந்தி நாங்கள் தயிர் எல்லாம் வாங்கி வச்சு நிறைய சாப்பிடுவோம்.
ஓ
அப்போ எங்களுக்கு அது வந்து பரிச்சைப்பட்டுட்டு அப்போ அதால்
அதோட அந்த காலத்துல வந்து இப்படிதான் அந்த மண் சட்டில அந்த தயிர் வாரணும்னு சொன்னேன் அம்மம்மா சொல்றவன்.
அது இப்போ வராதான் இங்கே காணல, டவுனில் வரல இன்னும்.
ஓ இப்போ வர கொஞ்சம் குறைவு இப்போ வந்து என்ன எப்பயா இருந்துட்டு அந்த விதர மூட்டம்னு சொன்னா நிறைய வரும்.
ம்
இது அடுத்து அந்த வடகம் எல்லாம் வந்து வரும் இல்லைண்ணே.
நல்லா இருக்கும்.
ம்
மரக்கறியில் இல்லை போட்டு சாப்பிட்டா சும்மா இன்னொரு வாட்டி சாப்பிடணும் போல தோணுமே.
ஓ கண்டிப்பா.
அப்போவுமே 2 கப் தயிர் வாங்கினா இங்கே ஒருத்தருமே தயிர் சாப்பிடல.
ம் ம்
உள்ள வச்சுடணும், நான் மட்டும்தான் சாப்பிட்றேன். ஆனால் அஸ்டின் சாப்பிடுவேன். அஸ்டின் என்னென்னு சாப்பிடணும்னா தயிருக்குள்ள கொஞ்சம் சீனி போட்டுட்டு ஜோக்கட் மாதிரி சாப்பிடுவேன்.
இங்கே குத்து அர்ஜுன் தானே அம்மா தானே. அம்மா சொல்லுவா.
ஏன் நான் சாப்பிட்றோம் சாப்பிட்றேன்னு சொல்லணும்.
ஓ உண்மையை தான் சொல்லுவாங்க.
ம் தயிர் வந்து அது நாங்கள் பால் குடிக்கிறாங்களே என்ன
நல்லதானே இது வந்து தயிர் வந்து சாப்பிட்ற அந்த உடம்புக்கு வந்து. ஓ பால் குடிக்கிறேன். அப்போ நான் வந்து பால் குடிப்பேன். நான் அந்த தயிர் வந்து சாப்பிட்றேன் சொன்னால் அதில் லைட்டாக புளிப்பு தன்மையெல்லாம் இருக்கா. அப்படியால அந்த வெங்காய சம்பளுக்கா போட்டால் கூட நான் சாப்பிட்றேன்.
பால் குடிக்கிறத விட தயிர் சாப்பிட்றது நல்லது.
ஓ அப்படின்னு சொன்னால் நாங்கள் பால் எடுத்து கூட குடிச்சா ரெண்டு தயிர் குடி சாப்பிட்டதுக்கு சமன்.
அப்படின்னா தயிர் வந்து எனக்கு தயிர் சோத்தோடு சாப்பிட்றது பிடிக்காது. நார்மலாக சும்மா சாப்பிடுவேன். நல்லா சாப்பிடுவேன்.
எனக்கு நல்லா இருக்கும்.
சோத்தோடு சாப்பிட்றதுமே பிடிக்காது.
ம்
சும்மா சாப்பிடுவேன். சும்மா அந்த கரண்டி அள்ளி சாப்பிட்டாலும் அவ்வளோ இந்த வெயிலுக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்கும் என்ன.
ஓ உண்மை. அதை விட இன்றைக்கு வந்து சரியான மாதிரி வெயில் என்ன கடும் வெயில்.
ம்
அப்போ இப்போ வந்து இந்த உண்மையாக எனக்கு இந்த கீரையை பார்த்தோட வந்து ஒரு ஆசை வந்துட்டு சொன்னால் அப்படி தான் கொண்டு அடுக்கி விட்டுருக்க, தண்ணி எல்லாம் ஊற்றி தெளிச்சிருக்க, நல்ல வடிவாக இருந்த கீரைன்னு. அப்போ வாங்கிக்கொண்டு தான் நான் லைட்டாக
ம் ஆனால் அது முந்தியில் கீரை சாப்பிடுவேன். எப்போ கீரை சாப்பிடாண்டீங்க?
இப்போ அது வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால் கொஞ்சம் பிரச்சனை பிடிக்காம விட்டுது கீரை வந்து.
என்ன பிரச்சனை? ஏன் இப்படி கீரை தான் சாப்பிடணும்.
ம் கீரை சாப்பிடுறவன் என்ன சொல்கிறேன், அந்த வாய்க்குள்ளே போட்டுட்டு வந்து விளங்கிடும்.
கீரை இல்லை ஆ அப்படி இல்லை, கீரை நல்லா இருக்கும்.
இல்லைன்னா போகாது. அம்மா பிரச்சனை, அம்மா வந்து எல்லாம் சாப்பிடுவா, எல்லாத்தையும் அனைத்தும் உண்ணும் அம்மா.
நாங்கள் ஆரோக்கியமான சாப்பாடு தான் பிள்ளைகளை கொடுக்கணும்னு நேசிக்கிறாங்களா. ஆனால் அதில் வந்து பிள்ளை விரும்பாதுக்கு நான் ஒன்றும் செய்யல. அதுவும் வளர்ந்த பிள்ளை கீரையை நேசிக்காட்டேன்.
எனக்கு வந்து கூடுதலாக வந்து சாப்பாடில் வந்து எங்களுக்கு அந்த புட்டு வந்து பிடிக்கும்.
சப்பா புட்டு பாண்டி, அதுக்கு ஒரு பேர் வச்சுருக்கேன் நான், புட்டு பாண்டி.
அதுக்காண்டி அப்படியெல்லாம் புட்டு சாப்பிடணும் சும்மா ஒரு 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 கொஞ்சம்
இதுதான் அதுவும் இந்த விருப்பமான பிஸ்கெட்டு.
எனக்கு பிடிச்ச மில்க் பிஸ்கெட்டும் அடுத்த ஒரு டீயும் ஒன்று குடிச்சிட்டு தான் தண்ணியெல்லாம் போப்பேன் நான் வந்து.
என்ன
அப்பா வந்து அப்போ விடிய வந்து கொஞ்சம் வேலைக்கு போனபடியால் அப்போ தண்ணியெல்லாம் போட்டு இல்லைன்னு சொன்னால் அப்பா மல்ற நானும் மல்றது தான். அப்போ வந்து ஜீவாமயத்தை போகணுமே நான் வந்து.
உண்மையாக நார்மலாக சொல்ல போனால் அதுக்கும் வேலைப்பாடு தானே. என்ன சந்தை போகணும், மரக்கறி வாங்கணும், மீன் வாங்கணும், தண்ணி எல்லணும், ஸ்கூலுக்கு ஏற்றி இறக்கணும், வீடியோ எடுக்கணும், எடிட் பண்ணணும், அப்படியே கொஞ்சம் வேலைப்பாடு கூட தானே.
ஓ ம்
என்ன
அது என்ன செய்ய பொழுதும் போக அப்படி என்ன போரா கோயில் செய்யறது தான் அம்மா தானே.
ம் கண்டிப்பாக.
எங்கிட்ட வீட்டு வேலை தானே.
ஆனால் என்ன கொஞ்சம் சமையல் வேலையும் பழகினா எனக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும்.
அம்மோ அம்மோ ஓ காதை நல்லா கிடக்குன்னு காணாது.
ஏங்க அது நல்லா தானே. அப்பா புட்டை வைக்க பழகின மாதிரி ரொட்டி சுட பழகு. ம்
அப்போ அம்மா பிரச்சனை கதை காய்ச்சினா மட்டும்தான் தேங்காய் தான் எடுப்பேன்.
ஓ கொஞ்சம் அது இந்த நேரம் போட்டுது.
ஆ
அது ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் ஏரியா முடிக்கலாம்.
ஆட்டோவில் போனால் தண்ணி கணக்குல போட்டு போனால் அப்பா மதியம் சாப்பிட வைக்க தான் வருவார். ஓ அதே மாதிரி வந்து இன்றைக்கு ஜீவாக்கு அந்த எக்ஸாம் தானே.
நான் சமைச்சிட மாட்டேன்,
அப்போ 12:30 வந்து ஜீவாக்கு வந்து ஸ்கூல் வந்து முடிஞ்சிடும் என்ன.
முடிஞ்சிடுமே.
அப்போ வந்து ஜீவா வந்து ஏற்றிட்டு அர்ஜுனையும் ஏற்றிட்டு எல்லாரையும் கொண்டு வந்து விட்டுட்டு தான் இந்த வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி தம்ப்நெயில் செஞ்சு தலையங்கம் யோசிச்சு போட்டு அப்படிலாம் செய்கிறது. ஆனால் அங்கே வீடியோ பார்க்குற சில பேர் வந்து வேட்டா வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அது ஒன்று தான் சரியான கவலையும் விட என்னன்னு சொல்கிறது. அந்த எனக்கு இவ்வளவு காலமாக அந்த வந்த கொமெண்டை விட என்னை பற்றி அந்த மெசேஜ் பண்ணுற மாதிரி அந்த கொமெண்டை பண்ணி கொண்டிருக்கு.
சரி சரி, அதெல்லாம் போட்டு நன்மைக்கு தான்.
அது எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதெல்லாம் அதை நாங்கள் கணக்கு எடுக்கக்கூடாது. அது ம்
ஓ சரி ஓகே. அப்போ என்ன அடுத்த முடிவு வந்து
எங்களுக்கு வந்து சமையலுக்கு டைம் ஆகுது. அதை விட லைட்டாக 10 மணி என்று சொன்னால் அந்த உள்ள டைமில் ஒரு டீ குடிக்கணுமே.
கிட்ட ஓ உல என்ன டீ குடிக்காட்டி வந்து அம்மா சமைக்க மாட்டா.
என்ன வயிறு லைட்டாக சுரண்டுது.
அந்த டீயை வந்து வாய்க்குள்ளே வச்சாதான் அந்த சமையல் கறியெல்லாம் உப்பெல்லாம் தண்டை வாட்டில் போட்டுப்படும்.
ம் கண்டிப்பாக
ஓகே நாங்கள் வந்து அப்போ என்ன மேம் வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்ன.
உண்மைதான். நாங்கள் வந்து ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து உண்மையாக எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் ஒரு வீடியோ எடுக்கிறோமே.
ம்
அதை விட எங்களோட குடும்ப சூழ்நிலைகளை வந்து இப்போ வெளியிடங்கள் எல்லாம் போய் கீழெல்லாம் வீடியோ எடுக்கல. அதை அப்படியான சுச்சுவேஷனில் என்ன சில இருக்கிறத கொண்டு இப்போதைக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போடுறோம்.
ம் ம்
என்னென்றாலுமே பார்ப்போமே.
கண்டிப்பாக. அப்போ அதனால் வந்துட்டு எங்களை வீடியோ வந்து பார்க்குற நீங்கள் வந்து எங்களை வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்குமே.
கண்டிப்பாக
சரி ஓகே. அப்போ நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். அப்போ ஆராய்ச்சி வந்து நினைக்காங்க இதெல்லாம் ஒரு வீடியோ ஒன்று சொல்லி அப்படி இல்லை.
கீரை பாவம் அது விடு.
எங்க நாங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து என்னென்ன மாதிரி வந்து செய்கிறது என்ன எங்களை காலையில் உள்ள என்னென்ன வேலையில் என்னென்ன கடமையில் வந்தால் இன்றைக்கு ஒரு வீடியோ நாங்கள் பதிவு செஞ்சுருக்கோம். ஓகே, இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ளும். என்ன இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை ஒன்று எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாராச்சும் புதுசாக பார்க்க சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இன்னொரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.